இன்று 2025 மே மாதம் 8ஆம் தேதி. சகோதரர்களே, உங்களுக்கு தெரியும், தற்போது ஊடகங்களில் அதிகமாக பேசப்பட்டு வரும் விடயங்களில் ஒன்று gaza போருக்கு அடுத்ததாக இந்திய பாகிஸ்தான் பிரச்சினை பற்றியே பேசப்படுகிறது. இது ஒரு சாதாரண பிரச்சனையாக முடிந்துவிடும் என கருதிய பிரச்சனை தலைக்கு மேல் வெள்ளம் போல் பாய்ந்து கொண்டிருப்பது, அதாவது போர் உக்கிர நிலையை அடைந்துள்ளது என்று இந்த ஊடகங்களில் வரும் செய்திகளிலிருந்து புரியக்கூடியதாக உள்ளது. இந்திய பாகிஸ்தான் விடயத்தில் சீனா, அதனைத் தொடர்ந்து ரஷ்யா, தற்போது ஈரானும் நுழைந்துவிட்டது. அதை பார்த்து கொண்டிருந்த டொனால்ட் ட்ரம்பும் தானும் மேற்படி பிரச்சனையில் தலையிடுவதற்கு எத்தனிப்பது இன்றைய முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றது. ஆகவே சகோதரர்களே, வாங்க இதை பற்றி கிடைக்கும் செய்திகளிலிருந்து சுருக்கமாக பார்ப்போம்.
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் வாய்ப்போராக நீண்டு கொண்டிருந்த விடயம் தற்போது முற்றி போய்விட்டது என கூறலாம். நேற்று, அதாவது நேற்று 7ஆம் திகதி இந்தியா பாகிஸ்தானுக்குள் நுழைந்து விமான தாக்குதல் மற்றும் பாகிஸ்தான் எல்லைகளில் காணப்பட்ட தீவிரவாதிகள் மீது தாக்குதல் நடத்தியதாக கூறி தாக்குதல்களை மேற்கொண்டது. இந்த தாக்குதல்களில் பொதுமக்கள் கொல்லப்பட்டார்கள். இருந்தாலும் இந்தியா தரப்பில் இல்லை, அது பொதுமக்கள் அல்ல, அது தீவிரவாதிகள் என்று கூறப்பட்டது. இதன் காரணமாக பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான பதட்ட நிலை மேலும் அதிகரித்தது. இதனைத் தொடர்ந்து பாகிஸ்தான் அதுக்கு தகுந்த பதிலடி வழங்கும் என குறிப்பிட்டிருந்தது. பதிலுக்கு பதிலாக பாகிஸ்தான் ஆங்காங்கே, அதாவது இந்தியா பாகிஸ்தான் எல்லை பகுதிகளில் துப்பாக்கி பிரயோகங்களை மேற்கொண்டது. குறிப்பாக இந்தியாவின் கட்டுப்பாட்டில் இருக்கும் Kasmir பகுதிகளில் நேற்று பாகிஸ்தான் படையினருக்கும் இந்தியா படையினருக்கும் துப்பாக்கி பிரயோகங்கள் நடந்ததை அல் ஜசீரா செய்தி வலையமைப்பு காணொலி வெளியிட்டிருந்தது. மேலும் பாகிஸ்தான் கூறும் போது நேற்று, அதாவது 7ஆம் தேதி பாகிஸ்தானுக்குள் நுழைந்த இந்தியாவின் ரபேல் போர் விமானங்கள் 3ஐ நாங்கள் சுட்டு வீழ்த்தியதாக குறிப்பிட்டது. உலகில் பொதுவாக ரபேல் விமானங்களை சுட்டு வீழ்த்தக்கூடிய அளவு அந்த விமானம் தயாரிக்கப்படவில்லை. அதாவது அதிக உயர் தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்ட விமானங்கள் அது, அதாவது பிரான்ஸ் நாட்டின் தயாரிப்பு. அப்படிப்பட்ட ஒரு ரபேல் விமானத்தை எப்படி இந்த பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தியது என்ற ஒரு கேள்வி உலகத்துக்கு ஏற்பட்டது. ஆனால் பாகிஸ்தான் தொலைக்காட்சிகள், பாகிஸ்தான் ஊடகங்கள் இதனை தொடர்ந்து குறிப்பிட்டு வந்தது. ஆனால் இந்திய தரப்பில் இது சம்பந்தமாக எந்த ஒரு பதிலையும் வழங்காத இந்திய ஊடகங்கள், இந்திய இராணுவ பிரிவு பின்னர் எமது விமானங்கள் சில மர்மமான முறையில் வீழ்ந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. ஆனால் தாக்குதல் காரணமாகத்தான் வீழ்ந்துள்ளது என்று இந்தியா ஏற்றுக்கொள்ளவில்லை. உண்மையில் இந்த பிரான்சுடைய ரபேல் விமானங்களை பாகிஸ்தான் வான்பரப்பில் தாக்கி புரட்டி இருந்தால் அதுதான் உலகத்தில் முதல் சாதனை என்று குறிப்பிடலாம். இவற்றில் கூறப்பட வேண்டிய விடயம் என்னவென்றால், இந்தியா பாவித்துக் கொண்டிருக்கும் இந்த ரபேல் விமானங்கள் அனைத்தும், இன்னும் வேறு வகையான விமானங்கள் எல்லாம் உள்ளது, அவை அனைத்தும் மேற்கு ஐரோப்பிய நாடுகளுடைய தயாரிப்பு. அடுத்தது அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளின் கூட்டு தயாரிப்பு. அதாவது பிரான்ஸ் ஐரோப்பா நாடுகள் இந்தியாவுக்கு விற்ற விமானங்கள்.
இந்த விமானங்களைத்தான் பாகிஸ்தானுடைய விமானங்கள் சுட்டு வீழ்த்தியுள்ளது. அது மாத்திரமில்லாமல் பாகிஸ்தானுடைய ஏவுகணைகள் அந்த விமானங்களை சுட்டு வீழ்த்தியுள்ளது. இங்கு குறிப்பிட வேண்டிய விடயம் என்னவென்றால், இந்த பாகிஸ்தான் பாவிக்கும் இந்த விமானங்கள், அதாவது யுத்த விமானங்கள் மற்றும் ஏவுகணைகள் அனைத்து தொழில்நுட்பமும் சீனாவுடையது என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இதனால் இப்போது உலகமே சீனாவின் தொழில்நுட்பத்தை கண்டு வியந்து நிற்கின்றது என்ற செய்திகள் ஆங்காங்கே எனக்கு படிக்க கிடைத்தது. இன்னொரு விடயம் என்னவென்றால், இந்த ரபேல் விமானங்கள் பாகிஸ்தானால் பிரட்டப்பட்ட பிறகு ரபேல் விமானங்களுக்கான கேள்வி, அதாவது பிரான்சுடைய தொழிற்சாலையில் ரபேல் விமானங்களுக்கான கேள்வி குறைந்து சீனாவுடைய போர் விமானங்களுக்கான கேள்வி உயர்ந்துள்ளதாக செய்திகள் கிடைக்கப்பெறுகிறது. இன்று பாகிஸ்தானின் முக்கிய நகரமான லாகூர் நகரத்தின் மீது இந்தியாவுடைய அதிக உளவு விமானங்கள், அதாவது ஆளில்லாத விமானங்கள் பறந்துள்ளது. உடனே அந்த விமானங்கள் பலதை பாகிஸ்தான் இராணுவம் சுட்டு வீழ்த்தியுள்ளதாக செய்திகள் இப்போது வந்து கொண்டிருக்கின்றது. லாகூர் என்பது பாகிஸ்தானுடைய முக்கியமான நகரம். லாகூர், கராச்சி, இஸ்லாமாபாத் போன்ற நகரங்கள் பாகிஸ்தானில் அதிக சனத்தொகை அடர்த்தி கொண்ட நகரங்கள். இந்த நகரங்களின் மீது இந்தியா தாக்குதல் நடத்த முனையுமானால் நிச்சயமாக பாகிஸ்தான் எல்லை கடந்து இந்தியாவின் தூர பிரதேசங்களுக்கு, ஏன் தமிழ்நாடுகளுக்கு கூட தாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த சூழ்நிலை காரணமாக தற்போது லாகூரில் உள்ள சர்வதேச விமான நிலையங்கள் அனைத்தும் மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்று அதிகாலை கூட, அதாவது நேற்று தாக்குதலுக்கு அடுத்ததாக இன்று அதிகாலை கூட இந்தியா பாகிஸ்தானின் குஜ்ரால்வால் நகர் மீது 3 ஏவுகணைகளை வீசியுள்ளது. இதனைத் தொடர்ந்து பாகிஸ்தான் இந்தியாவின் பஞ்சாப் நகரத்தில் உள்ள மிர்ஷா ராணுவ விமான நிலையத்தின் மீது பதில் தாக்குதலாக ஏவுகணைகளை பாகிஸ்தான் வீசியுள்ளது. பாகிஸ்தான் தற்போது இந்தியாவுடன் முழு அளவிலான போருக்கு தயாராக இருப்பதாக அறிவித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து தான் இந்த லாகூரிலும் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அதாவது லாகூரில் ஆளில்லா விமானங்கள் பறந்தன, அதனை பாகிஸ்தானிய ராணுவம் சுட்டு வீழ்த்தியதாக செய்திகள் தெரிவிக்கின்றது. இதனைத் தொடர்ந்து ரஷ்யா இந்த விடயங்களில், அதாவது இந்தியா பாகிஸ்தான் விடயங்களில் தான் தலையிட்டு ஒரு அமைதியை ஏற்படுத்துவதற்காக முனைந்து வருகின்றது. மேலும் ஈரான் தற்போது இந்தியாவுக்கு சென்று இந்தியாவோடு சில பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு பின்னர் பாகிஸ்தானுக்கு செல்வதற்காக தயாராக வருவதாக ஈரானிய வெளிவிவகார அமைச்சின் செய்திகள் தற்போது கிடைக்கப்பெறுகிறது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த டொனால்ட் ட்ரம்ப் நான் ஒன்றும் செய்யவில்லை என்று சொல்லி அவசரமாக தற்போது இந்தியாவும் பாகிஸ்தானும் இந்த போரை நிறுத்த வேண்டும், நான் இந்த விடயத்தில் தலையிட்டு இரண்டு நாடுகளுக்கும் இடையில் அமைதியை கொண்டு வருவேன் என்று வெள்ளை மாளிகையிலிருந்து செய்திகளை வெளியிட்டு வருகிறார் இந்த டொனால்ட் ட்ரம்ப். இவை மாத்திரமில்லாமல் சமூக ஊடகங்களில் சில செய்திகள் கிடைக்கப்பெறுகிறது. அதாவது நேற்று பாகிஸ்தானுக்கு நுழைந்த இந்திய போராளிகள், அதாவது இந்திய போர் வீரர்கள் காயப்பட்டும் உயிரிழந்தும் கிடக்கின்றார்கள். அதனை வெள்ளை கொடி சுமந்து வந்து பாகிஸ்தான் எல்லையில் இந்திய வீரர்கள் அவர்களை சுமந்து செல்லும் காட்சி சமூக வலைத்தளங்களில் வைரலான வீடியோவாக காணப்படுகின்றது. இந்த செய்தியின் உண்மைத்தன்மை வருங்காலங்களில் புரிய வரும். மேலும் இது பற்றிய சில செய்திகள் கிடைக்கப்பட்ட வண்ணமே உள்ளது. அதாவது பாகிஸ்தான் இந்தியாவுக்குள் பூஞ்ச் எனும் மாவட்டத்துக்குள் நுழைந்து அத்துமீறி தாக்குதல் நடத்தியுள்ளது. இதனால் 13 இந்தியர்கள் உயிரிழந்ததுடன் 59 பேர் படுகாயமடைந்ததாக இந்திய வெளியுறவு தகவல் துறை செய்தி வெளியிட்டதை காணக்கூடியதாக உள்ளது.
அவை இல்லாமல் தற்போது நான் பேசிக் கொண்டிருக்கும் போதே பாகிஸ்தான் லாகூர் நகரத்தில் 3 குண்டுவெடிப்புகள் நிகழ்ந்துள்ளதாக சர்வதேச செய்திகள் செய்தி வெளியிட்டுள்ளதாக செய்திகள் கிடைக்கப்பெறுகிறது. மேலும் இந்திய தரப்பிலிருந்து ஒரு செய்தி வெளிவந்துள்ளது. பஞ்சாபை குறிவைத்து வீசிய பாகிஸ்தானின் ஏவுகணை நடுவானிலேயே அழிக்கப்பட்டு விட்டதாக இந்தியா குறிப்பிடுகின்றது. இந்த வகையில் சுருக்கமாக இந்தியா குறிப்பிடுவது என்னவென்றால், பாகிஸ்தானில் இந்திய படைகள் நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலில் 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகளை தாங்கள் கொன்றுவிட்டதாக இந்தியா தெரிவித்துள்ளது. இதேவேளை பாகிஸ்தானிய பிரதமர் ஷெபாஸ் ஷரீப் செய்தி ஊடகங்களுக்கு தெரிவிக்கும் போது இந்தியா தவறிழைத்து விட்டதாகவும் அதன் விளைவை இந்தியா இனி சந்திக்க நேரிடும் என்றும் ஊடகங்களுக்கு தெரிவிப்பதை காணக்கூடியதாக உள்ளது. சரி சகோதரர்களே, இதுதான் இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலான நிலைமை. இரண்டு நாடுகளுக்கும் இடையில் அமைதி ஏற்பட வேண்டும். ஆட்சியாளர்கள் தங்கள் அரசியலையும் அதிகாரத்தையும் மேம்படுத்தவும் செய்யும் நடவடிக்கைகள் அப்பாவி பொதுமக்கள் அதன் விளைவை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது இந்தியாவாக இருந்தாலும் சரி, பாகிஸ்தானம் இருந்தாலும் சரி. அரசியல்வாதிகள் இன்று இருப்பார்கள், நாளை சென்று விடுவார்கள். ஆனால் உயிரிழப்பது ஒவ்வொரு குடும்பத்தின் தாய், தந்தை, பிள்ளைகள். ஒரு அரசியல்வாதி உயிரிழந்தால் அவனது பரம்பரையே வாழும் அளவு அவனுக்கு சொத்துக்கள் இருக்கும். ஆனால் இந்த போரினால் அப்பாவி மக்கள் உயிரிழக்கும் போது அல்லது அங்கவீனப்படும் போது அவர்களுடைய எதிர்காலம் என்ன? அந்த அரசியல்வாதிகளா வந்து அவர்களுக்கு உதவி செய்வார்கள்? இன்று தேர்தலில் வெற்றி பெற்றால் அவர் பிரதமர், நாளை தேர்தலில் தோல்வி பெற்றால் அவர் வீட்டுக்கு சென்று விடுவார். அதற்கு அடுத்த நாள் அமெரிக்கா, ஜப்பான் போன்ற நாடுகளில் அவர்கள் குடியேறி விடுவார்கள். ஆனால் ஏழை மக்களோ பொதுமக்களோ இருந்தாலும் வாழ்ந்தாலும் அந்த இடம்தான், அந்த நாடு தான். ஆகவே இந்த நிலைமை அமைதி ஏற்பட வேண்டும் என்று கூறி நிறைவு செய்து கொள்கின்றேன்.